இந்தாங்க பெரியவரே, பத்திரமா வச்சுக்குங்க. கண்டக்டர் பஸ்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடச் சொல்லுங்க, இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் என்றான் பிரதீப். அதுவரை அமைதியாயிருந்த சக பிரயாணிகள் சலசலத்தார்கள். ச்சே, அங்க போனா லேட் ஆயிடும், அதான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டானே, பேசாம விட்டுடலாம் என அங்குள்ளவர்கள் சொல்ல, இல்ல சார், இவனை மாதிரி ஆளுங்களை சும்மா விட்டுடக்கூடாது. டிரைவர் சார், வண்டியை திருப்புங்க, பிரதீப் உறுதியான குரலில் சொன்னான். பேருந்து போலீஸ் ஸ்டேஷனை அடைந்ததும் அவனை ஒப்படைத்துவிட்டு ரிப்போர்ட்டும் எழுதி கொடுத்துவிட்டு பிரதீப் மார்க்கெட்டுக்குப் போய் பூ வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிய பொழுது மாப்பிள்ளை வீட்டார் அவர்கள் வந்திருந்தார்கள். பின் வாசல் வழியாக சமையலறைக்குச் சென்றான். ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் கௌசல்யா. இல்லமா என்று நடந்ததை கூறினான். நமக்கென்னன்னு சும்மா இருக்க மாட்டியே. சரி சரி, முன்னால போய் அவங்களோட உட்கார், இவன் என்னோட பையன் பிரதீப் என்றார் சூரியகுமார்.
வணக்கம் என்று கை கூப்பினான். சிறிது நேரத்தில்.